கோவை மதுக்கரை பகுதியில் ரேஷன் கடையை உடைத்து அரிசி மூட்டைகளை சூறையாடிய குட்டியுடன் வந்த இரண்டு காட்டு யானைகள். கோவை மதுக்கரை பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ளது. அங்கு ஏராளமான வனவிலங்குகள் நடமாட்டம் இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று அதிகாலை 2 மணி அளவில் அப்பகுதிக்கு குட்டியுடன் வந்த இரண்டு காட்டு யானைகள் ரேஷன் கடையில் கதவை உடைத்தது. அங்கிருந்த அரிசி மூட்டைகளை உண்ண துவங்கியது. தகவல் அறிந்து வனத்துறையினர் விரைந்து வந்து யானைகளை விரட்ட முயற்சி மேற்கொண்டனர். அப்பொழுது வனத்துறை ஊழியர்கள் அரிசி மூட்டையை எடுத்து சாலையில் கொட்டி தின்று கொண்டிருந்த யானை அருகே பட்டாசு வீசினர். உடனே அங்கிருந்து யானைகள் திரும்பி வனப்பகுதியை நோக்கி சென்றது. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி யானைகளை வனப்பகுதியில் விரட்ட பட்டாசுகள் மற்றும் வெடிப்பொருட்களை பயன்படுத்த தடை விதித்துள்ளனர். மேலும் அதனை பயன்படுத்தி வனவிலங்குகளை அச்சுறுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வனத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கு வந்த வனத்துறை ஊழியர்களே யானை அருகே பட்டாசு வீசி யானையை விரட்டிய சம்பவம் வன ஆர்வலர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. எனவே வனத்துறை அதிகாரிகள் உடனடியாக அவர்கள் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கையாக உள்ளது.